வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கோயிலில் சமீபத்தில் ஒரு அற்புதமான நிகழ்ச்சி பண்ணியிருந்தோம். அந்த நிகழ்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன நிகழ்ச்சி அப்படின்னா, குபேர முடிச்சு வழங்கும் விழா அப்படின்னு வச்சுருந்தோம் நம்ம. அதுனா என்னது அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்லிடுறேன். அதாவது ஏப்ரல் 30ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 30 வரக்கூடிய 2025 ஏப்ரல் 30 அட்சய திதி வருது. இந்த அட்சய திதி அன்னைக்கு வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறதுக்காக நம்ம காமாக்கிய ஆலயம் சார்பாக, காமாக்கிய ருத்ரபீடம் சார்பாக எல்லாருக்கும் அட்சய முடிச்சின்னு சொல்லிட்டு, அதாவது குபேர முடிச்சு, ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய குபேர முடிச்சு இலவசம் அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். ஷார்ட்ஸ்லாம் நிறைய போட்டிருந்தோம். அது எதுக்காக அப்படின்னா, நம்ம வந்து பூஜை பண்ணி தரோம். என்னைக்கு? மார்ச் 30 அன்னைக்கு எல்லாருக்கும் தரதா சொல்லியிருந்தோம். அதனால் நிறைய பேர் வந்திருந்தீங்க. நம்ம அந்த பூஜையெல்லாம் இங்கே சிறப்பாக செஞ்சோம். மார்ச் 30க்கு இங்கே பூஜை செஞ்சோம். எப்படின்னா, அந்த குபேரம் முடிச்சு கொடுக்கறதுக்காக இலவசமாக தரதா சொல்லியிருந்தோம். அப்படி சொன்னதுனால நம்ம அந்த பூஜையெல்லாம் பண்ணியிருந்தோம். பண்ணி எல்லாருமே வாங்கினாங்க. நம்ம வந்து ஒரு 80 பேரை ஒரு மைண்டில் வச்சுருந்தோம். ஒரு 80 பேர் வருவாங்க நேரில். ஆன்லைனில் புக் பண்ணதெல்லாம் தனியாக புக் பண்ணியிருந்தாங்க நிறைய பேர். நேரில் வர்றது ஒரு 80 பேர் வருவாங்க அப்படின்னு பார்த்தோம். கிட்டத்தட்ட 300 பேர் வந்திருந்தாங்க. நம்ம மொத்தம் செஞ்சு வச்சுருந்ததே 305 10 தான், அவ்வளோதான் இருந்தது. அது அந்த குபேரம் முடிச்சு. ஏன்னா நம்ம பிளான் பண்ணது இவ்வளோ தான். அதை தாண்டி அன்றைக்கி நிறைய பேர் வந்தாங்க. நம்ம பூஜையெல்லாம் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தோம். கிட்டத்தட்ட 3 ரகமான சங்கல்பங்கள்லாம் நம்ம பூஜை இங்கே செஞ்சோம். குபேர பூஜை செஞ்சுருந்தோம். ஆரோக்கியத்துக்கு பூஜை பண்ணியிருந்தோம். இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட அன்னைக்கு அந்த சங்கல்பத்தில் ஒரு ஸ்பெஷல் பூஜைலாம் பண்ணியிருந்தோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வந்த எல்லாருக்குமே தெரியுமே. அதில் முடிஞ்ச மட்டும் வந்த பக்தர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக முடிஞ்ச மட்டும் முயற்சி எடுத்துக்கிட்டோம். அதுலேயும் சில மிஸ்டேக்லாம் நடந்தது. அது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலுமே இது நடக்கிறது சகஜம்தான், அதில் தவிர்க்க முடியாது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதெல்லாம் பண்ணி நல்லா சிறப்பாக அந்த பூஜை முடிஞ்சு எல்லாருக்குமே குபேரம் முடித்து நம்ம கொடுத்தோம். அதுக்கப்புறம் ஆன்லைனில் கொடுக்கக்கூடியதுக்கு ஏற்கனவே புக்கிங்கில் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வேண்டிய ப்ராசஸ், அதாவது அந்த கொரியருடைய வேலை இருக்கு இல்லையா, இதெல்லாம் முடிச்செல்லாம் தயார் பண்ணி நம்ம அவங்களுக்கு எல்லாம் பண்ணிட்டோம். பட் அந்த கொரியருடைய ப்ராசஸ்ஸுங்கிறது அது தனியாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் ஆன்லைனில் புக் பண்ண எல்லாருமே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், காத்துருங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே சரியான முறையில் கொஞ்சம் ஒரு 2 நாள் முன்ன பின்ன, ஏன்னா எல்லாருமே 10லேருந்து 12 நாள் டைம் சொல்லியிருக்கோம். ஆன்லைனில் வாங்கின எல்லாருக்குமே 10லேருந்து 12 நாள் டைம் சொல்லியிருக்கோம். அதை விட கூட ஒரு 2-3 நாள் கூட வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் வேலைகள் அதிகமானதுனாலையும், இன்னொன்று இந்த குபேரம் முடிச்சுக்கு நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்து 80 பேரை பிளான் பண்ணோம். கிட்டத்தட்ட 300 பேர் வாங்கினாங்க. அப்போது திரும்பியும் உடனடியாக அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட கடகடன் திரும்பியும் முடிச்சுகளை உருவாக்கி அதை ரெடி பண்ணி திரும்பவும் பூஜை பண்ணி ஹோமங்கள் செய்து பண்ணார். எல்லாம் டபுள் வேலையாக போச்சு. அதனால் கூடுதலாக ஒரு 3 நாள் ஆகலாம். 10லேருந்து 12 நாள், கிட்டத்தட்ட ஏப்ரல் 15ஆம் தேதி அந்த வாக்கில் எல்லாருக்கும் கிடச்சிரும்னு நினைக்கிறேன். ஆனால் யாருக்கும் மிஸ் ஆகாது. ஆன்லைனில் ஆல்ரெடி புக் பண்ணவங்களுக்கு, நான் சொல்கிறது புதுசாக இல்லை, ஏற்கனவே புக் பண்ணி வச்சுருந்தீங்க இல்லையா, அதுக்கு அல்ல. இந்த பூஜை நல்லா நடந்து பண்ணிட்டோம். நம்ம எதிர்பார்த்ததோட கூட்டங்கள் அதிகம். அதில் என்னென்னா லேட்டாக வந்த சில பேருக்கு அன்றைக்கி கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. எது குபேரம் முடிச்சு கொடுக்க முடியாது. வெறுமனே நம்ம அனுப்புறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா பாவம் அவ்வளோ தூரம் சென்னையில் ரொம்ப தூரம் இருந்து வந்தவங்களாக இருந்தாங்க. அவங்கள அனுப்ப மனம் இல்லாமல் கொஞ்சம் பேருக்கு வந்து குபேர சாவியும் பஞ்சலோக நவரத்னமும் கொடுத்தோம். குபேர காயின் தனியாக கொடுத்தோம். இது வந்து எப்படின்னா இல்லை லேட்டாக வந்தவங்களில் கொஞ்சம் பேருக்கு அதெல்லாம் கொடுத்தோம். அதெல்லாம் கூட திரும்ப திரும்ப வாங்கிட்டாங்க. அது மாதிரி ஆயிடுது. அது ஒரு குடும்பத்தாருக்கு ஒன்றுன்னு சொன்னோம். அவங்க சில பேர்லாம் கூட வந்தவங்கெல்லாம் கூட இருக்கிற ஆளுங்களை வச்சுலாம் வாங்கினாங்க. சரி, ஆன்மீக விஷயம், நம்ம யாரையும் சங்கடப்படுத்தக்கூடாது, முடிஞ்ச மட்டும் திருப்திப்படுத்தணுன்றதாக கொடுத்தோம். இதில் இந்த கடைசியாக ரொம்ப லேட்டாக வந்துட்டு கிடைக்கலங்கிறவங்கக்கிட்ட அட்ரஸ்ஸு எழுதி வாங்கினோம். சரி, கொரியர்லையாவது கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அது கிட்டத்தட்ட சரி, இப்போ அந்த அட்ரஸ் நிறைய எழுதி கொடுத்தாங்க இருந்தவங்க. அது எல்லாத்தையும் சரி பார்த்து ஒரு 27 28 பேருக்கு நம்ம கொரியரில் அனுப்பக்கூட மாதிரி, எப்படின்னா நேரில் வந்து அவங்க லேட்டாக வந்து கிடைக்காம போகக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம அதை அந்த ஒரு திட்டம் போட்டோம். அதை ஒரு ஐடியா பண்ணினோம். அதனால் அந்த பேப்பரில் எல்லாருடைய அட்ரஸை வாங்கி வச்சோம் நம்ம. அது ஏதோ ஒரு சூழல் காரணமாக அந்த அட்ரஸை மிஸ் பண்ணிட்டோம். அது எப்படின்னு மிஸ் ஆச்சுன்னு தெரியல. ஏன்னா இங்கே வந்து நம்மளாக கெஸ் பண்ணது என்னன்னா, கூட்டம் அன்றைக்கி நிறைய இல்லையா, அந்த அட்ரஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க, கொண்டு வந்து என்கிட்ட ஹோமகுண்டம், நம்ம ஹோமம் பண்ண இடம் அன்றைக்கி வந்தவங்களுக்குலாம் தெரியும், ஹோமம் பண்ண இடம் பார்த்துருப்பீங்க, அங்கே கொண்டாந்து வச்சாங்க. அதோட சேர்த்து ஸ்வீட்டு, பழம் இதெல்லாம் கூட எல்லாத்தையும் மொத்தமாக அங்கே நிறைய இருந்தது, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, அதோடு இருந்தது. அது எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. அந்த விலாசங்கள்லாம், அந்த 27 28 பேருடைய விலாசங்கள் எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. நம்மளாக கெஸ் பண்ணிக்கிட்டது என்னென்னா, எப்படியாவது அது என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியல. இருந்தாலும் நம்ம யாரையும் குறைகள் சொல்கிறதுக்கு இல்லை. இங்கே குரங்குகள் அதிகம், குரங்கு தொல்லைகள் அதிகம். நம்ம பார்த்துருப்பீங்க, இங்கே அன்றைக்கி வந்திருக்கும்போது கூட கவனிச்சிருப்பீங்க, நிறைய பேருக்கு குரங்கு பிரச்சனை இருந்தது. இந்த அதுக்கு தான் அந்த வலையெல்லாம் கட்டியிருப்போம் இங்கே, குரங்குகள் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்றதுனால, அந்த பூஜைகளை கஷ்டப்படுத்தக்கூடாதுனால நம்ம அந்த வலையெல்லாம் போட்டிருப்போம். அது அந்த குரங்கு எடுத்துருக்குமோ, ஏன்னா அதில் ஸ்வீட்டும் பழமும் இந்த சீட்டு எல்லாம் அப்படியே செட் செட் நிறைய இருந்தது, பார்த்துருப்பீங்க. அதனால் அது இது நிறைய இங்கே உண்டு. மொபைலை தூக்கிட்டு போயிடும். நம்ம இந்த இடத்துல நிறைய நடந்துருக்குது. மொபைலை தூக்கிட்டு போயிடும், தண்ணி பாட்டில் தூக்கிட்டு போயிடும், ஏதாவது ஒன்று வச்சுருந்தோம்னா தூக்கிட்டு போயிடும். அது சாப்பிட்றதுக்குன்னு இல்லை, விளையாட்டத்தனமாக தூக்கிட்டு போய் எங்கன்னா வச்சு தூக்கி போட்டு போயிடும். அது நிறைய இங்கே நடக்கும். அது குரங்கு இருக்கிற இடத்துல எல்லாருக்குமே நடக்கிறது உண்டு. அது மாதிரி இது அந்த பழமோ இல்லை அந்த ஸ்வீட்டுக்கோ சேர்த்து அந்த கவரோடு இழுத்துன்னு போயிடுச்சான்னு தெரியல. நாங்களும் தேடி பார்த்தா அந்த விலாசங்களை நம்ம தவற விட்டுட்டோம். அந்த இப்போ 27 28 பேருடைய விலாசங்கள் இல்லை, விட்டுட்டோம். அதனால தான் இப்போ இந்த வீடியோ என்ன பண்ணலான் இருக்கிறேன் அப்படின்னா, அந்த தவறை விட்டுட்டோம். அதாவது தப்பு நம்ம மேலே, என்ன அட்ரஸ் வாங்கியிருக்கிறோம் நம்ம.
அதை பண்ண முடியல. ஆனால் நம்ம மேலே தவறில்ல, லேட்டாக வந்தவங்க அவங்கெல்லாம் எல்லாம் புக்கிங் முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் அட்ரஸ் வாங்கி அனுப்பலான்னு பார்த்தா முடியல. இப்போ என்ன பண்ணியிருக்கிறோன்னா, வரக்கூடிய 4ஆம் தேதி ஏப்ரல் 4 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, இது இப்போ வரப்போகுது இல்லையா, அன்னைக்கு அந்த 27 28 பேருக்காக அந்த குபேரம் முடிச்ச ஸ்பெஷலாக இங்கே தரப்போகிறோம். நேராக வந்துருங்க. அன்னைக்கு பதிவு பண்ணவங்க, எது பதிவு மீன்ஸ்னால் இங்கே வந்து லேட்டாக வந்து கிடைக்காம நீங்கள் விலாசம் எழுதி கொடுத்தீங்க, நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அவர்கள் மட்டும், வேறு யாரும் வேண்டாம், அவங்க மட்டும் அன்னைக்கு 4ஆம் தேதி ஏப்ரல் 4 வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 10லேருந்து 12க்குள்ளே ஒரு 10, 10:30க்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் 28 பேர், 27 28 பேர், ஏதோ கரெக்டாக தெரியல, 1 2 முன்ன பின்ன இருக்கலாம், எல்லாரையும் உட்கார வச்சு ஒரு சின்ன சங்கல்ப பூஜை பண்ணி 11:30 மணிக்கு உங்கள் எல்லாருக்கும் அந்த குபேரம் முடிச்ச திரும்பியும் கொடுக்குறதா இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி மிஸ் ஆனதுனால, எங்கள் பக்கம் அந்த விலாசத்தை மிஸ் பண்ணதுனால கூடுதலாக அவங்களுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு லேமினேஷன் செய்யப்பட்ட சுவாமி படம், ஏதாவது ஒரு படம் அங்கே கொடுக்குறோம் கோயிலில். அது போக சிவருத்ராட்சம், ரொம்ப பூஜை பண்ணியது, மகா சிவராத்திரி பூஜை பண்ணது, அது மாதிரி சிவருத்ராட்சம் ஒன்று, இது கூடுதல். அது போக எல்லாருக்கும் சங்கல்பம் இதுவும் பண்ணுறோம். இது ஏன்னா நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுனால. அதனால் அன்னைக்கு நேராக வந்துடுங்க. நிறைய பேர் சென்னையில் வந்து, ஏன்னா அன்றைக்கி கஷ்டப்பட்டு அட்ரஸ்லாம் கண்டுபிடிச்சி வந்தீங்க. அதனால் இப்போ வந்து அன்றைக்கி நேராக வந்து உட்காந்து உங்கள் 27 28 பேரையும் உட்கார வச்சு எல்லாருக்கும் சங்கல்பம் செய்து, வேறு யாரும் வர வேண்டாம் அன்னைக்கு, பொதுமக்கள்லாம் யாரும் தேவையில்லை. அது மாதிரி நான் வாங்கலை அப்படின்லாம் வந்துடாதீங்க. ஏன்னா அந்த அந்த அட்ரஸை எழுதி கொடுத்து மிஸ் ஆன அந்த 27 28 பேருக்கு மட்டும்தான் நம்ம அன்னைக்கு தரோம். ஏன்னா அவங்க அவ்வளோ தூரம் வந்துட்டு வெறும்னே ஒரு ஏமாற்றத்தோடு போகக்கூடாது. ஆனால் முடிஞ்ச மட்டும் நம்ம சரி பண்ணிடணும். வர எல்லாருக்கும் அந்த வெறும் சாவியும் அந்த நவரத்னம் பஞ்சலோகம்லாம் கொடுத்தோம். அப்புறம் லக்ஷ்மி காயின் மட்டும் கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு 180 பேருக்கு மேலே, அதாவது புக்கிங் இல்லாமல் நீங்கள் அந்த 300 இல்லாமல் 180 பேருக்கு மேலே எக்ஸ்ட்ராவே நம்ம கொடுத்துட்டோம் அன்னைக்கு. அதெல்லாம் தாண்டி அதுலேயும் ஃபில்டர் பண்ண அந்த 27 28 பேர் அட்ரஸ் கொடுத்தவங்க எல்லாரையும் அன்றைக்கி வந்துருங்க. வந்துட்டு அன்றைக்கி உட்காந்து உங்கள் 27 28 பேரையும் உட்கார வச்சு ஒரு சங்கல்பம் பண்ணிவிட்டு உங்கள் எல்லாருக்கும் அந்த குபேரம் முடிச்சு கொடுத்துட்றோம். இதில் புதுசாக இருக்கிறவங்க வரக்கூடாது, இப்பயே சொல்கிறேன். ஏன்னா யாருக்காவது அது சங்கடமாக போயிடும். ஏன்னா வந்தோம் அவங்க ஏற்கனவே வந்துட்டு திரும்பி ரிட்டர்ன் ஆனவங்க அவங்கெல்லாம். புதுசாக யாரும் வர வேண்டாம். வேறு யாருக்கும் இதை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய போயிடுச்சு. அதனால் திரும்பியும் கொடுக்கறதுக்கான வழி இல்லை. அந்த 27 28 பேர் மட்டும் எல்லாரும் திரும்பியும் வாங்க. அன்றைக்கி உங்கள் எல்லாரையும் உட்கார வச்சு ஒரு சங்கல்பம் பண்ணிவிட்டு உங்களுக்கு குபேரம் முடித்து அதுக்கப்புறமா அந்த ஒரு ஃபோட்டோ, லேமினேஷன் செய்யப்பட்ட ஒரு ஃபோட்டோ, ஒரு ருத்ராட்சம், இந்த 28 பேருக்கு நம்ம அன்றைக்கி திரும்பியும் தரோம். ஏன்னா நம்ம மேலே அந்த விலாசத்தை மிஸ் பண்ணிட்டோங்கிறதுனால திரும்பவும் இதை உங்களுக்காக செய்கிறோம். வேறு யாரும் இதில் வந்து கலந்துக்க வேண்டாம். ஏன்னா அன்றைக்கி நிறைய வாங்கினவங்களே வாங்கிட்டீங்க, சொன்னவங்களே திரும்பியும் பண்ணிட்டீங்க. அது ஆன்மீகங்கிறதுனால நம்ம யாரையும் எதையும் சொல்ல முடியல. எல்லாருக்கும் வரணும், எல்லாருக்கும் வரணும்னு யோசிங்கன்னு நான் மைக்கில் கூட சொன்னேன். ஆனால் திரும்ப திரும்பலாம் சில பேர் வாங்கி பண்ணிட்டீங்க. ஓகே, பரவாயில்ல, அது இறைவனுடைய பிராப்தம், அம்பாளுடைய அனுகிரகம் இருக்கட்டும். இதில் வந்து வேறு யாரும் வர வேண்டாம். அட்ரஸ் கொடுத்தவங்க மட்டும் அந்த 28 பேர் மட்டும் வாங்க. அன்னைக்கு உட்காந்து அதெல்லாம் வாங்கிட்டு போங்க. உங்கள் எல்லாரையும் உட்கார வச்சு ஒரு பூஜை பண்ணிவிட்டு அம்பாள் முன்னாடி ஒரு இது பண்ணிட்டு தான் அந்த பிரசாதத்தை கொடுக்குறோம். ஒரு ஆரத்தி பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஒரு சங்கல்ப பூஜை பண்ணிவிட்டு கொடுக்குறோம். இந்த 28 பேருக்கு மட்டும் அன்னைக்கு விலாசம் கொடுத்து நாங்கள் அந்த விலாசத்தை தவற விட்டதுனால, ஏன்னா அன்னைக்கு நிறைய பொருள் காணாமலாம் போச்சு, இங்கே மிஸ் ஆகி போச்சு. அதோடு சேர்ந்து இது எப்படி போச்சுன்னே தெரில. இந்த குரங்கு எடுத்திருக்குமோங்கிறது கூட நம்ம ஒரு கெஸ் பண்ணுறோம். அது ஏன்னா வாய்ப்பு நிறைய, குரங்கு தான் எடுத்துருக்கணும். அதாவது அது ஷீட் எடுத்து போய் ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. அதோடு சேர்ந்து ஸ்வீட்டு பழங்கள் இருந்தது இல்லையா, அந்த கவரோடு இழுத்துன்னு போயிடுச்சா இல்லை என்னன்றது நமக்கு கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. யார் மேலேயும் நம்ம வந்து குறை கூற முடியாது இல்லையா. அது குரங்கா இருந்தாலும் அது மேலே சட்டுன்னு சொல்லிட முடியாது இல்லை நம்ம. ஏன்னா நம்ம பகுதியில் அது அதிகம். ஆனால் நிறைய பொருளை தூக்கிட்டு போயிடும். அது வர்றவங்க பையெல்லாம் இழுத்துட்டு போயிடும். அது ஏதாவது ஒரு பொட்டலம் மாதிரி இருந்தால் தூக்கிட்டு போயிடும். மெயின் அந்த தண்ணி கேனு, ஒரு பொட்டலம், ஒரு ஸ்க்ரூ, இங்கே ஸ்க்ரூ வாங்கி வச்சுருந்தோம் அந்த வேலைக்காக, இந்த ஷீட்டெல்லாம் பண்ணுறதுக்கு. அது ஒரு பொட்டலமாக இருந்தது, அதை தூக்கிட்டு போய் எடுத்துன்னு போய் போட்டுச்சு. செல்ஃபோனு, எத்தனையோ செல்ஃபோன் பக்கத்து கடை இந்த பக்கம்லாம் தூக்கிட்டு போயிடும். அது நாங்கள் ரொம்ப கவனமாக இருப்போம். அதுக்கு பயன்பாட்டில் இல்லைன்னாலும் அது சாப்பிட்ற பொருள்னாலும் விளையாட்டுக்கு தூக்கிட்டு போய் போட்டு போயிடும். ஒரு எலி கூண்டோடு தூக்கிட்டு போயிடுச்சு. இதெல்லாம் நிறைய நடக்கும் அந்த மாதிரி. இங்கே வந்தவங்களுக்கு இல்லை குரங்கு இருக்கிற பகுதியில் இருக்கிற மக்களுக்கு இது தெரியும் தூக்கிட்டு போயிடும்ன்ட்டு. ஆனால் இந்த மாதிரி ஆனதுனால தான் அந்த 28 பேரை திரும்பியும் வர சொல்லி திரும்பவும் அவங்களுக்கு மட்டும் அந்த குபேரம் முடிச்சு நம்ம கொடுக்குறதா இருக்கிறோம். அன்னைக்கு வாங்க, அந்த விலாசம் கொடுத்தவர்கள் மட்டும் அன்னைக்கு நேராக வாங்க, மற்றவர்கள் வர வேண்டாம். எல்லாரையும் உட்கார வச்சு அம்பாள்கிட்ட ஒரு சங்கல்பத்தை நேரடியாக செய்து உங்கள் எல்லாருக்கும் அந்த குபேரம் முடிச்ச திரும்பவும் நம்ம தரோம். அதை வச்சு நீங்கள் ஏப்ரல் 30 பூஜை பண்ணிக்கிங்க. இதுக்காக தான் இது ஸ்பெஷல் வீடியோ. இது வந்து தவற விட்டவர்களுக்கான வீடியோ. இது விலாசம் கொடுத்தவர்களுக்கான வீடியோ. தவற நம்ம விட்டுட்டோம், அட்ரஸ் கொடுத்தவங்களுக்கான வீடியோ இதுதான். இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அன்னைக்கு வாங்கிக்கலாம். வேறு யாரும் வந்து வர வேண்டாம். வேறு யாருக்கும் இது கிடைக்கவும் கிடைக்காது. ஏன்னா அந்த 28 பேருக்கு மட்டும்தான் இது கிடைக்கும். வேறு யாருக்கும் அன்னைக்கு கொடுக்க மாட்டோம். ஏன்னா அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டு திரும்பி வெறுங்கையோடு போனாங்கங்கிறதுனால தான் இதை பார்த்துங்க. உங்களுடைய எல்லா விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.